அட இது தெரியாம வாயை கொடுத்து வசமாக மாட்டிய பத்திரிகையாளர். கூட வந்த பத்மாக்கும் சினிமா பாணியில் பல்பு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அடுத்த நொடியில் இருந்தே தமிழக அரசியல் களம் முழு அளவில் தயாரான நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai கோவை பாஜக நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது மிக பெரிய அளவில் திமுகவிற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. கொங்கு எங்கள் கோட்டை என கூறி வந்த அதிமுக சற்று வியூகத்தை மாற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் தற்போது annamalaiயை விமர்சனம் செய்ய திமுக அதிமுக கூடாரம் மட்டுமின்றி சில ஊடகங்களில் பணிபுரியும் அரைவேக்காடுகளும் இணைந்திருப்பதாக பாஜகவினர் விமர்சனம் செய்து வரும் வேளையில் அதை மெய்ப்பிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது பத்திரிகையாளர் அரவிந்த் என்பவர் தெரிவித்த கருத்து. அரவிந்த் தனது TWITTER பக்கத்தில் annamalaiயை வாழ்த்தி பாஜகவினர் வெளியிட்ட வீடியோவை பார்த்து அவசர அவசரமாக தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருக்கிறார். அதில் annamalai தேர்தல் பிரச்சார செலவு கணக்கில் ஹாட் ஏர் பலூன் பறக்கவிட்டதற்கான செலவை முறைப்படி காட்டிவிடவும், ஹாட் ஏர் பலூனுக்கான பிரச்சார செலவினம் சரியாக கணக்கில் காட்டப்படுகிறதா என்பதை தமிழக தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். பலூன் தயாரிப்பு செலவு முதல் எத்தனை நாள் எத்தனை பலூன் பறக்கவிடப்பட்டது, நாளொன்றிற்கு எவ்வளவு கட்டணம், பலூனை பறக்கவிட்டது எந்த நிறுவனம், பறக்கும் பலூனை மேற்பார்வை செய்தவர்கள் எத்தனை பேர் என அனைத்தையும் பார்க்க வேண்டும். ஒருவேளை வேட்பாளர் இல்லாமல் யார் இதை ஹாட் ஏர் பலூனுக்கான ஏற்பாடு செய்திருந்தாலும் அதற்கு உண்டான முழு செலவையும் வேட்பாளரின் பிரச்சார செலவு கணக்கில்தான் சேர்க்க வேண்டும். அதேபோல வேட்பாளரின் பெயரில் ஹாட் ஏர் பலூனை பறக்கவிட்டு பிரச்சாரம் செய்ய போகிறோம் என மாநகராட்சி மற்றும் காவல்துறையில் முறைப்படி அனுமதி பெறப்பட்டிருக்கிறதா காவல்துறை உறுதிப்படுத்தவும் என கோரிக்கை வைத்தார். இது பெரும் சாதனை என்பது போல மக்கள் நீதி மையத்தில் இருந்து திமுக பக்கம் தாவிய பத்மபிரியா என்பவரும் சிரித்து தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். இந்த சூழலில்தான் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கும் ஹாட் பலூன் முழுக்க முழுக்க வீடியோ எடிட்டிங்கால் தயார் செய்யப்பட்டது என்ற தகவல் கூட தெரியாமல் இவர் நேரடியாக ஹாட் ஏர் பலூன் பறக்கவிட்டதாக கூறியிருப்பது இவரெல்லாம் பத்திரிகையாளரா என பலரும் கிண்டல் செய்யும் நிலைக்கு சென்றிருக்கிறது. மொத்தத்தில் கிராபிக்ஸ் எது ரியல் எது என்று கூட தெரியாத நபர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுப்பது பலத்த கிண்டலுக்கு உள்ளாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.